Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு pongal விளாக் தான் உங்க கூட ஷேர் பண்ண போகிறேன். போகி அன்றைக்கி தான் வாங்க வாங்கன்னு எல்லா வேலைகளையும் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ போகி அன்றைக்கி காலையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வயலில் இருக்க வீட்டுக்கே போனோம். வீடு சுத்தம் பண்ணி எல்லா வேலைகளையும் முடிக்க நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு எடிட்டிங்கையும் முடிச்சு நம்ம ஸ்டேட்டஸ் வச்சுட்டோம். போகி ஒரு நாளில் அந்த பொங்கலுக்கு தேவையான அனைத்து வேலைகளையும் முடிக்கணும் அப்படிங்கிறதுனால ஆளுக்கு ஒரு வேலையாக தான் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தோம். பசங்களுமே எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. அதீப் தான் எப்போவுமே ஒட்டடை அடிச்சு கொடுப்பான். ஆனால் இந்த தடவை வந்து எஸ்கேப் ஆகிட்டான். அதீப்புக்கு வந்து போகி அன்னைக்கு ஸ்கூல் வச்சுருந்தாங்க. ஸோ ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருந்தான் அப்படின்றதுனால எல்லா வேலைகளையும் நானும் தியாவும் மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தோம். மறுநாள் pongal. ஸோ சூப்பராக வந்து வாசலில் சாணம் தெளித்து கூட்டி விட்டுட்டேன். pongal கோலம் எப்போவுமே வந்து பொங்க பானை வச்சு ஒரு கரும்பு, நெல்லு கதிர் இதெல்லாம் வச்சு ஒரு ட்ரெடிஷ்னலான கோலமாக தான் நான் எல்லா பொங்கலுக்கும் போட்டிருக்கேன். அதே மாதிரி இந்த வருஷமும் ஒரு சர்க்கிளை போட்டாச்சு. pongal பானையும் வரைஞ்சிட்டோம். ஸோ ஒரு ஆளுமா கோலம் போட்டு கலர் அடிக்கணுமா அப்படிங்கிறதங்காட்டிலும் ஒரு ஒரு போரிங்காக இருந்துச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் எங்களுக்கு வந்து வேலை சரியாக இருந்துச்சு. நல்ல சரியான தூக்கமே இல்லை. இந்த தடவை வந்து கோலம் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கே இல்லாமல் போட்டுட்டு இருந்தேன். யூடியூப்பில் பார்த்து தான் ஒரு நல்ல ஒரு கோலமாக பார்த்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு காப்பி அடிச்சிட்டு இருந்தேன். இப்போ தான் வந்து அவர் மயிலிறகை சாங் கேட்டு வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். மயிலிறகை வச்சு கோலத்துக்கு நல்லா வரடி கொடுத்துட்டு இருந்தார். என்னன்னு கேட்டால் இந்த ம கோழி திறந்து விடும்போது கோழி வந்து ஒரு இறகை வாசலில் போட்டு போயிடுச்சு. கரெக்டாக சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அந்த தோகையை எடுத்து வச்சு அவர் கோலத்து கலர் பொடியை வந்து சரி பண்ணிட்டு இருந்தார். ஆனாலும் அதுவும் நல்லா தான் இருந்துச்சு. நம்ம கையால் போடுறதுக்கும் அந்த தோகையை வச்சு இழுத்து விடுறதுக்கும் நல்ல கலர் பொடி வந்து நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி இருந்துச்சு. கோலம் போடும்போது அதிகமாக தொல்லை கொடுத்தது யாருன்னு பார்த்தா அந்த ராக்கி தான். கலர் பொடியை காணுமே அப்படின்னு தேடினா அது தூக்கிட்டு போய் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிட்டு இருக்கு. ஸோ அதையும் ஒரு கண்ணால் பார்த்துக்கிற மாதிரியா இருந்தது. அதீப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நைட்டு அவ்வளோ நேரம் ஆச்சு அப்படிங்கிறதுனால தூங்கிட்டு இருந்தான். ஸோ வீடியோ எடுக்க வாடா வாடான்னு சொல்லி ரொம்ப நேரம் கழிச்சு வந்ததுனால தான் கோலம் போடவே எனக்கு லேட்டாச்சு. கோலம் இன்றைக்கி ஒரு மயில் கோலம் தான் போட்டுட்ருக்கோம். அவுட்டிங் அந்த ஃப்ளாருக்கு வந்து க்ரீன் கலர் வந்து பத்தலை. ஒரு பாக்கெட் தான் எல்லா கலர்லேயுமே வாங்கியிருந்தேன். ஸோ அந்த க்ரீன் பத்தலை அப்படின்றதுனால அதீப்பை போய் நான் கடையிலையும் வாங்கிட்டு சொல்லிட்டேன். ஒரு வழியாக கோலம் போட்டு முடிச்சிட்டோம். கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ வந்து இந்த கோலம் நம்மளா போட்டோம் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஒரு லுக்காக இருந்தது. ஸோ கோலத்தெல்லாம் முடிச்சுட்டு பார்க்குறதுக்கு நல்லா இருந்தாலும் இதுக்கு முன்னாடி பெரிய ஒரு போரே நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போது அப்பாடா முடிஞ்சிருச்சா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. ஆனாலும் கோலத்தை பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. உண்மையான மயிலே வந்து வாசலில் உட்காந்துருக்க மாதிரி அவ்வளோ ஒரு அழகு. ஆனால் நாமளாக போட்டோம் இந்த கோலம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நம்ம நைட்லாம் பிளான் பண்ணி சூப்பராக வந்து நம்ம பொங்கலுக்கு தேவையான பாத்திரங்கள்லாம் எடுத்து வச்சுருந்தோம். ஆனால் அப்படியே புரட்டி போட்ட மாதிரி வேறு பாத்திரங்கள் வச்சு pongal பொங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்மறி ஆடு வச்சுருக்கவங்க நம்ம வயலில் தங்கியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வருஷம் pongal கிடையாதாமா. யாரோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க பங்காளி வீட்டில் அப்படின்றதுனால pongal வைக்கல. அதனால அவங்களுக்கு சேர்த்து வைக்கணும்னு சொல்லி பெரிய பாத்திரமாக எடுத்து திடீர் முடிவு பெரிய பாத்திரமாக எடுத்து pongal வச்சு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பத்தரைக்கு pongal வைக்க ஸ்டார்ட் பண்ணணும், பன்னெண்டு மணிக்குள்ளே சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எல்லா வருஷமும் அந்த டைமிங் தான் வருது. இருந்தாலும் பஞ்சாங்கம் பார்த்து ஊரில் வந்து தண்டோரா போட்டு சொல்கிற டைமுக்கு pongal வைக்கிறது ஊரோட வழக்கம். ஸோ அதே மாதிரி நம்மளும் வந்து பொங்கலை பத்தரை மணிக்கெல்லாம் கரெக்டாக ஷார்ப்பாக ஸ்டா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கு முன்னாடியே பத்தரைக்குள்ளேயே வந்து நான் பொங்கலுக்கு வெண்பொங்கலுக்கு தேவையான அந்த நிறைய காய்கள் போட்டு கூட்டு வைப்போம் இல்லையா, அந்த பொ சா pongal சாம்பாரும் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். சூப்பராக இருக்கும். பொங்கலுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு பிடிச்ச ஒரு சாப்பாடு ஐட்டம்னு பார்த்தீங்கன்னா அந்த நிறைய காய்கள் போட்டு அந்த pongal குழம்பு. நாங்கள் வந்து கூட்டெல்லாம் செய்ய மாட்டோம். pongal குழம்பு நிறைய காய்கள் போட்டு சாம்பார் தான் வைப்போம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சை பட்டாணி, மொச்சக்கொட்டை இருக்கிற காய்கள் அத்தனையும் போடுறது. ட்ரெடிஷ்னலான காய்கள் எந்த காயும் விடுறதில்ல. ப்ளஸ் வந்து நமக்கு தேவையான இப்போ உள்ள கேரட்டு, பீன்ஸு இது மாதிரியான காய்களையும் சேர்த்துக்கிறது. இதில் நம்ம பலாமரத்துலேருந்து ஒரு குட்டி மோசாது ஒடிச்சு அந்த குழம்புல வந்து நாங்கள் போட்டுருவோம். அந்த சாம்பாரை ரெடி பண்ணிட்டு தான் குளிச்சுட்டு pongal வைக்கவே வந்திருந்தேன். pongal வச்சு சூப்பராக சாமியும் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு காக்காய் கூப்பிட்டு காக்காய்க்கும் வச்சுட்டோம். பதினொன்றரைக்குள்ளவே நம்ம சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. ஆனாலும் பிள்ளைங்களாம் ரொம்ப பசியாக இருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா காலையில் டிஃபனை கட் பண்ணிட்டேன். அட pongal அதுமா அப்படி பட்டினி போட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மனசு கொஞ்சம் வருத்தம் இருந்துச்சு. இருந்தாலும் உடம்பு ஒத்துழைக்கலைங்க. காலையில் டிஃபனும் செஞ்சு பொங்கலும் செஞ்சு செய்யணும் அப்படிங்கிறது போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால சொல்லிட்டேன் நான், சாம்பார்லாம் ரெடி பண்ணிட்டப்பா, நான் குயிக்காக வந்து pongal வச்சு முடிச்சிடுறேன், நம்ம ஒரு தடியாக நம்ம பொங்கலே சாப்பிட்டுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. பட்னியாக போட்டதாலேயோ என்னன்னு தெரியல, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி அவ்வளோ ஒரு பாராட்டு. ஸோ இது மாதிரி நம்ம ஒரு நேரம் சாப்பாடை கட் பண்ணாதான் நமக்கு நல்ல பேர் கிடைக்கும் போல். இருந்தாலுமே pongal சாம்பார் யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். சாப்பிட்டுட்டு அப்படியே அப்பாடான்னு ஒரு தூக்கத்தை போட்டாச்சு. திடீர்னு வந்து ஃபோன் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா pongal கேம் ஸ்டார்டட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு ரன் போட்டிருந்தாங்க. அட அடி அடிச்சு பிடிச்சி எல்லாருமா சேர்ந்து கிளம்பி சூப்பராக வந்து நம்ம களத்தில் இறங்கிட்டோம். ஃபேமிலியாக வந்திருக்கோம் அப்படின்னா அந்த ஜென்ஸ் எல்லாம் ஓடி ஒளிஞ்சுப்பாங்க. அதிப்பும் சரி அவங்க அப்பாவும் சரி இந்த பக்கமே வர மாட்டாங்க. அதிப்போ கூட திட்டுறது, பசங்களுக்கு நிறைய கேம் வச்சுருக்காங்க வந்து விளையாடேண்டா அப்படின்னு சொன்னால் வரல, ஓடி போயிட்டான். அதாவது கிளாஸ் வரியாக வச்சுருந்தாங்க. டென்த்துன்னு கூப்பிடும் போதெல்லாம் ஆளை பார்க்கவே முடியாது, எங்கே நிற்பானே தெரியாது. நல்லா எல்லா கேமையும் இன்னும் ரசித்து பார்த்துட்டு இருக்கான். அந்த டென்த்துன்னு சொல்லும்போது மட்டும் ஓடி போயிடுறான். சரி போ அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. நானும் தியாவும் கலந்துக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருந்தோம். சின்ன குட்டி அதுங்களோட ஃப்ரெண்ட்ஸும் கூட அது பாட்டுக்கு எங்கே இருந்து விளையாண்டுச்சுனே தெரியல. ஸோ அவங்க அப்பாவும் ஒன்று ரெண்டு கேம் வந்து பார்த்து ரசிச்சுட்டு போய் உட்காந்துட்டாரு. அவர் ஃப்ரெண்ட்ஸுங்க கூட போய் அவர் பேசிகிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாரு. சூப்பராக என்ஜாய் பண்ணது யார் அப்படின்னா நானும் தியாவும் எல்லா கேமும் பார்த்து சூப்பராக என்ஜாய் பண்ணோம். இதில் பார்த்திங்க அப்படின்னா லெமன் ஸ்பூனுக்கு உள்ளவங்களாம் லெமன் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானும் எடுத்துகிட்டு வந்து பார்க்குறேன், இங்கே லெமன் ஸ்பூன் கேமே முடிஞ்சு போச்சுன்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் நிறைய புது புது games லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நான் நமக்கான கேம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி அலசி ஆராய்ஞ்சு ஒரு ரெண்டு மூணு ப்ரைஸும் நம்ம வந்து இதை வின் பண்ணிட்டோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கலந்துக்கிறோம் ஜெயிக்கிறோம் அப்படிங்கிறத காட்டிலும் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு கலாய்ச்சிக்கிட்டே அந்த கேம்லாம் பார்க்குறது அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஸோ அதே மாதிரி தான் ஜாலியாக போயிட்டு இருந்தது. சின்னவங்களுக்கு பெரியவங்களுக்குன்னு சொல்லி தனித்தனியாக வந்து கேம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. ஸோ பசங்களும் வந்து இந்த வாட்டர் பாட்டில் நிரப்புறதுல இருந்தாங்க. அதுதான் எங்களுக்கு கொஞ்சம் காமெடியாக தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் லெமன் ஸ்பூனு எல்லாமே வந்து எல்லாருமே கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி, அதாவது அந்தந்த வயசு உள்ளவங்க கூட போட்டி, அதே மாதிரி ஒரு பத்து பத்து பேராக வச்சிருந்து சூப்பராக வந்து இந்த pongal கேம் செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்து ரசிக்கிறதுக்கு கிராமத்து pongal யார் யாரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பொங்கல்னால் செல pongal celebration அப்படின்னாலே வந்து கிராமத்து pongal அடிச்சுக்கிறதுக்கு கிடையவே கிடையாது. நீங்கள் வந்து கேஸ் ஸ்டவ்வில் என்ன பொங்கலை வச்சு சாமியை கும்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு டிவியில் உட்காந்து என்ன ப்ரோக்ராம் பார்ப்பீங்களோ, ஃபோனை நோண்டுவீங்களோ, இல்லை அவுட்டிங் போவீங்களோ, அது எல்லாத்தையும் அடித்து தூக்குற அளவுக்கு பொ கிராமத்து பொங்கலுக்கு ஒரு நாள் வந்து பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம கவலைகள் எல்லாத்தையும் மறந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஒரு பத்து லேடிஸ் மட்டும் எல்லா கேம்லையும் நாங்கள் வந்து கலந்துக்கிட்டோம். நிறைய பேர் வந்து வெக்கப்பட்டுட்டு ஒதுங்கி நின்னாங்க. வெக்கமா அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குற ஆள் நம்மெல்லாம். ஸோ நம்ம வந்து என்ஜாய் பண்ணணும். இந்த டைமை விட்டுட்டோம் அப்படின்னா இன்னொரு நாள் வந்து நம்ம ஒரு வருஷம் வெயிட் பண்ணணும் அடுத்த pongal விழாக்காக. அதனால அப்பப்போ வர என்ஜாய்மெண்ட்ஸை மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கேம்லையும் அடித்து தூக்கியாச்சு.
ஸோ இதில் இன்ட்ரெஸ்டிங்கான கேமும் ரொம்ப காமெடியான கேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முட்டை தூக்கி போட்டு பிடிக்கிறதுங்க. எங்களுக்கெல்லாம் லேடிஸ்க்கெல்லாம் பாலு, ஸோ அதையும் எங்களால் பிடிக்க முடியல. ஆனால் ஜென்ஸுக்கு முட்டைங்க. அசால்ட்டாக பாருங்கள், எத்தனை தடவை தூக்கி போட்டாலும் அத்தனை தடவையும் பிடிக்கிறாங்க. எனக்கே ஒரு டவுட் வந்துருச்சு, அட இது வந்து உண்மையான முட்டையா இல்லை அவிச்ச முட்டையா காமிங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடி பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஆனாலும் ஒரு நாலஞ்சு ரவுண்டுக்கு அப்புறம் அந்த முட்டையெல்லாம் உடைய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கிரவுண்டுக்குள்ளே நாயும் வந்து சூப்பராக அந்த முட்டைகளை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அப்படிங்கும்போது ரொம்ப காமெடியாக இருந்துச்சு. நிறைய தடவை நாலஞ்சு தடவை பிடிச்சவங்க எல்லாருமே திரும்ப திரும்ப ஒரு அவங்கள மூணு பேர் செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுனால திரும்ப திரும்ப அவங்கள பிடிக்க சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் நிறைய முட்டையெல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. ஸோ ரொம்ப ஒரு ஒரு காமெடியான நிலமையில தான் இருந்துச்சு இந்த முட்டை கேம் மட்டும் நல்லா இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் வந்து லாஸ்ட் இயர் வைக்கல, இந்த வருஷம் வந்து நிறைய வந்து புது கேம் வந்து வச்சுருந்தாங்க. அடுத்ததாக இதுவுமே ஒரு புது கேம் தான். கண்ணாடியை பார்த்துட்டே வந்து இந்த வழியில் நம்ம போகணும். அதில் வந்து ஒரு ரெண்டு பேர் மட்டும் வின் பண்ணாங்க, நிறைய பேர் அவுட் ஆகிட்டாங்க. கோடை வந்து மிதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து டம்ளர் பலூனு, இது வந்து அப்படியே ஒரு ஒரு டம்ளர் டம்ளராக அப்படியே பாஸ் பண்ணிகிட்டே போகணும் இந்த பலூனை. ஸோ நிறைய பேருக்கு கீழே விழுந்துருச்சு. ஸோ நம்ம இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி சூப்பராக வின் பண்ணிட்டேங்க. ஆனால் நான் தான் அந்த கேமில் வந்து எல்லா டம்ளருக்கும் கொண்டு வந்தேன். ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அட வந்ததுக்கு ஒரு கேமாக ஜெயிச்சிருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் நின்றுட்டு அன்னி முறை வரவங்கலாம் கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதே மாதிரி தான் வாசிக்கு என்னையும் அப்படி இப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம அசருவோமா, சூப்பராக வந்து வின் பண்ணிட்டேன். மைக் பிடிச்ச அமுல் தம்பி தான் பார்த்தீங்க அப்படின்னா, அக்கா சூப்பர்க்கா சூப்பர்க்கா, யூடியூப்பில் போடணும்க்கா, கண்டென்ட் ரெடியா, நல்லா வந்துட்டீங்க, சூப்பராக ஊதிட்டீங்க, இன்னும் ஒரு டம்ளர் தான் அப்படின்னு சொல்லும்போது நல்ல ஒரு இன்ஸ்பிரேஷனாகவும் நல்ல ஒரு மோட்டிவேஷனாகவும் இருந்துச்சு. சூப்பராக நாமளுமே வின் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இந்த மியூசிக்கல் சர்க்கிள் தான். இதில் எப்போதும் போல் நம்ம அவுட் ஆகி வெளில வந்துட்டோம். அதே மாதிரி கேர்ள்ஸுக்கு ஜென்ஸுக்கு தனித்தனியாக வச்சுருந்தாங்க. இதில் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து சுற்றிட்டு அவுட் ஆகி வெளில வந்துட்டு ஸோ நிறைய கேம்ஸ்லாம் இன்னும் இருந்துச்சு. நின்று பார்க்கணுன்னு எனக்கும் ஆசை தான், அந்த உரி அடிக்கிறதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வீடெல்லாம் அப்படி அப்படியே போட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சரை அஞ்சரை மணி ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு மட்டும் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக ஒரு கேமு, இது வந்து பலூன் ஊதி வெடிக்கிறது. மூணு பலூன் கொடுத்துட்டாங்க எல்லாருக்கிட்டையும். நானும் தியாவும் பக்கத்து பக்கத்தில் நின்று ஊதுறோம் பாருங்க. சூப்பராக வந்து தியா தான் ஃபஸ்ட் ப்ரைஸு, மூணு பலூனுமே கம்ப்ளீட் பண்ணிட்டா. நான் இப்போ தான் லாஸ்ட் பலூன் ஊதிட்டு இருக்கேன். நானும் ஊதி உடச்சிட்டு நான் செகண்ட் ப்ரைஸு. அது வந்து மூணாவது மூணாவது யாரை செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியல. நம்ம வீடியோ எடுத்த பையன் கட் பண்ணிட்டாரு. ஃபர்ஸ்ட் தியா, செகண்ட் நான். அடுத்த ரவுண்ட் போயிட்டு இருந்துச்சு. இதில் அன்பு கரசியும் வந்து சூப்பராக வின் பண்ணிட்டாங்க. பாருங்க, கண்ணை மூடிக்கிட்டு சின்ன குழந்தை மாதிரி பலூன் ஊதுறத. ஸோ எப்படியோ வின் பண்ணியாச்சு. அப்படியே வந்து கிளம்பி வந்துட்டோம். வர வழியில் வந்து அங்கே நடவு வயல் இருந்துச்சு. ஸோ இதுலேருந்து ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ போக முடியல, நமக்கு நின்று ஃபோட்டோ எடுக்க கூட நமக்கு டைம் இல்லை, அப்படியே பறந்துட்டு இருந்தோம். அதனால அப்படியே வந்து தியாவே ஃபோட்டோவும் எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோ எடுத்துட்டோம். அதோட pongal வா வந்து சூரிய pongal முடிஞ்சுது. மறுநாள் மாட்டு pongal. மாட்டு பொங்கலுக்கு மாடெல்லாம் கழுவணும் இல்லையா, மாடெல்லாம் வந்து கழுவிட்டு இருந்தோம். மாடெல்லாமே எல்லா மாடும் நம்மக்கிட்ட இப்போ வந்து நாலு மாடு தான் இருக்குது. லக்ஷ்மி, அப்புறம் வந்து பார்வதியோட பிள்ளைங்க ரெண்டு பேர், அப்புறம் சிந்துவோட பிள்ளை ஒன்று. இந்த நாலும் தான் நம்மக்கிட்ட இப்போ இருக்குது. நாளையுமே வந்து சூப்பராக குளிப்பாட்டியாச்சு. இது ரெண்டு குளிப்பாட்டுற வரைக்கும் நான் அவர் கூட இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கைவண்ணத்தை காமிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டுக்கு பொட்டு வைக்கிறதுக்காக வந்துட்டேன். சின்ன கண்ணுக்குட்டி ரெண்டையுமே வந்து சிந்துவோட பிள்ளையும் பார்வதியோட குட்டி பிள்ளையும் அவர் தான் குளிப்பாட்டி கொண்டு வந்தார். எல்லாத்துக்குமே வந்து இது மாதிரி பொட்டெல்லாம் வச்சுட்டு நெத்தியில் அழகாக இது மாதிரி நாமம் போட்டிருந்தேன். லக்ஷ்மிக்கு அவ்வளோ அழகு. சரியாக நம்ம ராக்கியை மட்டும் விட்டு வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு ராக்கியுமே குளிப்பாட்ட ஆரம்பிச்சிட்டேன். நல்லா ஏற்கனவே ஒரு தடவை குளிப்பாட்டி இருக்கேன். நல்லா குளிக்குது, ரொம்ப அடம் பிடிக்கல, இருந்தாலும் கொஞ்சம் பயப்படுது.
போர் ஓடிக்கிட்டு இருக்கும்போதே குளிப்பாட்டினோம் அப்படின்னா தண்ணி கொஞ்சம் சூடாக தான் வரும். அதனால வந்து நல்லா அழகாக குளிக்க வச்சாச்சு. நல்லா நல்லா ஷாம்புலாம் போட்டு தேய்ச்சி நல்லா பளபளன்னு குளிக்க வச்சாச்சு. அப்படியே வந்து நம்ம பொட்டையும் வச்சு விட்டோம். அடுத்தது ஈவினிங் வந்து மாட்டு pongal வைக்கிறதுக்காக தான் தயாராகிட்டு இருந்தோம். அதுக்கு பார்த்திங்க அப்படின்னா வாசலில் கோலம்லாம் போட்டு அந்த சாணத்தில் வந்து தொட்டில் கட்டி கழனி தண்ணியெல்லாம் மாட்டுக்கு எப்படி ஊற்றி வைக்கிறோமோ அது மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலான ஒரு வேலை செய்வாங்க. ஸோ அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோலம்லாம் போட்டுட்டு வச்சுட்டோம். இந்த தொட்டியில் ஆவாரம்பூ பூலாப்பூ ரெண்டுமே வந்து சொருகி வைக்கணும். அது வந்து நல்ல மங்களகரமாக அவ்வளோ அழகாக இருக்கும். அது எதுக்காக அந்த ரெண்டு பூ சொருகி வைக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் செய்வாங்க. பாரம்பரிய முறைப்படி நானும் செஞ்சாச்சு. அம்மா வீட்லேயும் செய்வாங்க, இங்கேயும் செய்வாங்க. அதே மாதிரி நானும் செஞ்சுட்டேன். செஞ்சுட்டு மூணு பட்டி கட்டி வச்சுருக்கேன். மூணு இடத்துலையுமே வந்து அந்த கோலம் போட்டு டெக்கரேஷன் பண்ணி வச்சாச்சு. அப்புறமா pongal வைக்கிறதுக்கு ஆறு மணி, ஆறு டு எட்டு சாம் சாமி கும்பிட்றது, எட்டு மணிக்குள்ளே சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனாலும் pongal வச்சுட்டேன். ஒரு ஆறு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி ஏழு மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. படையலுக்கு தேவையான எல்லா ஜாமான்களையும் நான் கொண்டு வந்து வச்சுட்டேன். அப்புறம் இந்த நெல்லிக்காய், மஞ்சள், அப்புறம் ஒரு வேறு, ஏதோ மறுக்கார வேறு அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த வேரையும் போய் பிடுங்கிட்டு வந்தாங்க வயல்லேருந்து. எடுத்துகிட்டு வந்து அது எல்லாத்தையுமே மூணையும் இடித்து அதை தான் மாட்டுக்கு வந்து அரப்பு எண்ணெய்ன்னு சொல்லி யூஸ் பண்ணுவோம் நாங்கள் மாட்டுக்கு சோறு ஊட்டும் போது. அதெல்லாம் இடித்து தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்க தான். நான் வந்து pongal பொங்கும்போது பசங்களை வந்து கூப்பிட்டு பொங்கலோ pongal சொல்லி சாமி கும்பிடுறது எப்போவுமே. சில ஊர்களில் குலவை போடுவாங்க இல்லையா, அதெல்லாம் எங்கள் ஊரில் தெரியாது. நாங்கள் பொங்கலோ pongal பொங்கலோ பொங்கல்னு மூணு தடவை சொல்லுவோம். அதான் அதே மாதிரி நம்மளும் சாமி கும்பிட்டோம். சூப்பராக பொங்கலும் பொங்குச்சு. அப்புறம் மாட்டுக்கு சோறு ஊட்டுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஊருக்குள்ளே வந்து கோவில் மாட்டுக்கு சோறு ஊட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து மற்ற எல்லா மாடுகளுக்கும் அவங்கவுங்க வீட்லேயும் போய் ஊட்டுவாங்க. அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம ரா எல்லாத்தையுமே சாமி கும்பிட வாசலில் வச்சுட்டு நம்ம ராக்கிக்கு காவல் உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. கயிறை தூக்கிட்டு ஓடுது, மாலையை தூக்கிட்டு ஓடுது, எதையாவது வாயில் வச்சு தூக்கிட்டு ஓடிட்டே இருந்துச்சு. அதனால் அங்கேயே சேரை போட்டு உட்காந்து ஒரு கரும்பையும் சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ச சோறு ஊட்டியாச்சுன்னு சொன்னாங்க. சோறு ஊட்டினதுக்கு அப்புறமா நம்மளும் இங்கே சாமி கும்பிட்டோம். ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஒரு ஒம்போதரைக்கு மேலே பத்து மணி இருக்கும்னு நினைக்கிறேன். கரெக்டாக டைம்லாம் தெரியல. பத்து மணிக்கு மேலே தான் சாப்பாடு மாடுகளுக்கு ஊட்ட ஆரம்பித்தோம். அது வந்து pongal அப்படின்னாலே வந்து pongal, அப்புறம் இந்த சித்திரைக்கு ஏறு கட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல டைம் பார்த்து ஊருக்குள்ளே எப்போ செய்கிறாங்களோ அந்த டைமுக்கு தான் செய்கிறது. மாடுகளுக்கெல்லாமே வந்து சூடம் சாம்பிராணியெல்லாம் காமிச்சிட்டு அப்புறம் அந்த எண்ணெய் அரப்பெல்லாம் வந்து மாட்டுக்கு கொம்பில் வச்சு தேய்ப்பாங்க. நல்லா தேய்ச்சி விடுவாங்க. அது ரொம்ப மாட்டுக்கு குளிர்ச்சியாமா. அது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை செஞ்சிடணும் அப்படின்னு சொன்னாங்க, சொல்லுவாங்க. அதனால் பொங்கலுக்கு அதை வந்து எண்ணெய் அரப்பாக யூஸ் பண்ணி ரெண்டு கிண்ணத்தில் வச்சு தேய்ப்போம். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்குவாங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் தனியாக வச்சு தேய்ப்பாங்க. அப்புறம் மாடுகள் வந்து இந்த pongal சாப்பிட அடம் பிடிக்கும் பாருங்க ஃபஸ்ட்டு. அதனால் வாழைப்பழத்தை கொடுத்துட்றது. வாழைப்பழம் கொடுத்து அந்த டேஸ்ட்டில் அப்படியே பொங்கலையும் நைஸாக விட்டுறது. நம்மக்கிட்ட இருந்த சிந்து சூப்பராக pongal சாப்பிடும். ஆனால் இப்போ உள்ள மாடுகள் எதுவுமே சாப்பிடல. நம்ம கொஞ்சம் பிடிவாதம் பண்ணி தான் கொடுத்தோம். கடைசியாக வந்து நம்ம பார்வதியோட புள்ள மட்டும் கொஞ்சம் சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்துச்சு. இப்படி இப்படி நாக்கால மூணு தடவை சாப்பிட்டுச்சு. அதுவே ரொம்ப சந்தோஷம் தான். லட்சுமிக்கெல்லாம் ரொம்ப பிடிவாதம் பண்ணி தான் கொடுத்தோம். சரி சாப்பிட்டு ஆகணுமே, இருக்கிறதுல தலைவி இவ தானே அப்படின்னு சொல்லிட்டு மா எந்த மாடுகளுக்கெல்லாம் கயிறு சரியில்லையோ அதை மட்டும் மாற்றி விட்டோம். கழுத்து கட்டி தும்பு தலை கயிறு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒட்டுக்கா மாற்றலை, எது எதுக்கெல்லாம் சரியில்லையோ அதை மட்டும் மாற்றி விட்டோம்.
அடுத்ததாக க மறுநாள் காணும் pongal. காணும் pongal அன்னைக்கு jallikkattu வைப்பாங்க ஊருக்குள்ளே. அதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். இந்த மூணு நாள் பொங்கலையும் உங்களுக்கு சூப்பராக நான் வந்து எடிட் பண்ணி ரொம்ப கம்மியான டைமில் கொடுத்துருக்கேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் எடுத்து எல்லா வீடியோவுமே ச ஒன் ஒட்டுக்காக சேர்க்கும் போது பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு மணி நேரம் வந்துச்சு. அந்த ரெண்டு மணி நேரத்து வீடியோவும் உங்களுக்கு நான் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸில் கொடுத்துருக்கேன். ஸோ வந்து எந்த அளவுக்கு குறைச்சிருப்பேன்னு பாருங்கள். jallikkattu காளைகள் எல்லாமே சூப்பரான அலங்காரத்தோடு ரெடியாக நின்னாங்க. எவன்டா வர்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு கிட்டக்க போய் அப்படி மாடு மூக்கணங்கயிறெல்லாம் பிடிச்சி அப்படி ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு ஆசை தான், இருந்தாலும் ஒரு பயம். மாட்டோட ஓனர் பக்கத்தில் இருந்தால் பரவாயில்ல அது சொல்லிட்டு தூரமாக நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டோம். அடுத்தது அது இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து கோவில் மாடு தான் விடுவாங்க. இவர் தான் வந்து தங்கப்படன்பட்டி கோவில் காளை. ஸோ அவரை ஃபஸ்ட்டு அவுத்து விட்டுட்டு தான் அடுத்தடுத்த காளைகள் வரும். அதுமாரி மூணு இடத்துல வந்து பட்டி அடைச்சிருப்பாங்க. அதில் வந்து நம்ம ரெண்டு இடம் பார்த்தோம். போன வருஷம் ஒரு இடம் தான் பார்த்துருப்பேன். ஆனால் அந்த தடவை பக்கம் பக்கமாக தான் இருக்குது, பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு பிள்ளைங்க அடம் பிடிச்சாங்க. அதனால் ரெண்டு இடம் பார்த்தோம். காளைகள் எல்லாமே அருமை, சூப்பராக வந்துச்சு. ஸோ வீரர்களுமே ரொம்ப போர்க்களம் பண்ணி தான் ஒன்று ரெண்டு காளைகளை அடக்குனாங்க. நிறைய காளைகளை அடக்க முடியல. கொஞ்சம் பயம்தான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நிறைய பேர் கீழே விழ, கால் அடிப்படை அப்படிலாம் இருந்துச்சு. சின்ன காளையாக இருக்கவும் கொஞ்சம் துணிச்சலாக பிடிச்சிட்டாங்க. பெரிய காளைகள் பக்கத்துலலாம் போக பயப்படுறாங்க. சின்ன காளைகளை ஒரு ரெண்டு காளைகளை அடக்குனாங்க. அதுக்கப்புறம் அவங்க jallikkattu காளையெல்லாம் அவுத்துட்டதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம மாடு சோறு ஊட்டிட்டு கொட்டாய்க்குள்ளே வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாடுகளையே அவுக்கணும். இது எத்தனை மணிக்கு அவங்க jallikkattu முடிக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் தான் வந்து நம்ம வெளியிலேயே அவுத்து கட்டணும். அது வரைக்கும் தண்ணி தீனி எதுவும் கிடையாது. சாணம் கூட எடுத்து குப்பையில் போட மாட்டோம். அதுக்கப்புறம் தான் வந்து லாஸ்ட் இயர் பொங்கலுக்கே நான் வந்து உங்க கூட ஷேர் பண்ணியிருப்பேன். இதே மாதிரி விஷயங்கள் தான் லாஸ்ட் இயரும் நடந்துச்சு. மாடெல்லாம் கவனிச்சுட்டு கொட்டாய் சரி பண்ணிட்டு அப்படியே வந்து சூப்பராக வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் இனிமேல் என்ன, மதிய சாப்பாடு தான். பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.